வணக்கம், வாழ்க வளமுடன். ஒரு சின்ன கதை, உங்கள் தகுதி என்ன என்கிற தலைப்பில். ஒரு பெரிய ஆலமரம், அதன் அடியில் ஒரு துறவி ஒருவர் அமர்ந்திருந்தார். அவருக்கு கண் பார்வை கிடையாது. அப்போது அந்த வழியாக வந்த ஒருவன், ஏய் கிழவா, யாராவது இந்த வழியாக சென்றார்களா என்று மரியாதை துளியுமின்றி மிகுந்த அதிகாரத்துடன் கேட்டான். அதற்கு அந்த துறவி, அப்படி யாரும் சென்றதாக தெரியவில்லை என்று சொன்னார். சிறிது நேரம் கழித்து மற்றொருவன் வந்து, ஐயா, இதற்கு முன் யாராவது இந்த வழியாக சென்றார்களா என்று கேட்டார். அதற்கு அந்த துறவியோ, ஆம், சற்று முன் இதே கேள்வியை கேட்டு ஒருவன் சென்றான் என்றார். மீண்டும் சிறிது நேரம் கழித்து இன்னொருவன் வந்தான். அவனும் துறவியிடம், வணங்குகிறேன் ஐயா. துறவியாரே, இதற்கு முன் இந்த வழியாக யாராவது செல்லும் சத்தம் கேட்டதா என்று பணிவுடன் கேட்டான். உடனே துறவி, மன்னரே வணக்கம். இந்த வழியாக முதலில் ஒரு வீரன் சென்றான், அடுத்ததாக ஒரு அமைச்சர் சென்றார். இருவரும் நீங்கள் கேட்ட கேள்விகள் கேட்டு சென்றனர் என்று சொன்னார். அப்போது ஆச்சரியத்துடன் மன்னர், துறவியாரே, உங்களுக்குத்தான் பார்வை இல்லையே, பின்னர் எப்படி முதல் வீரனும் அடுத்ததாக அமைச்சர் என்றும் சரியாக சொன்னீர்கள் என்று கேட்டான். அதற்கு துறவி, இதை அறிவதற்கு பார்வை தேவையில்லை. அவரவர் பேசுவதை வைத்தே அவர் யார், அவரது தகுதி என்ன என்பதை தெரிந்து கொள்ளலாம் என்று சொல்லி, முதலில் வந்தவன் சற்றும் மரியாதையின்றியும் அடுத்தவரின் பேச்சில் அதிகாரமும் உங்களது பேச்சில் பணிவும் தென்பட்டது. அதாவது முதல்ல வந்தவன் மரியாதையின்றி பேசினா, அடுத்து வந்தவர் கொஞ்சம் அதிகாரத்தோடு பேசினார், உங்களது பேச்சில் பணிவும் தென்பட்டது என்று பொறுமையாக விளக்கினார். அவரவர் தகுதி அவரவர்கள் பேச்சில் தெரியும். நம்மளோட தகுதி என்னங்கிறது நம்மளோட பேச்சில் வெளிப்படும் இந்த கதை மூலிமா நம்மளுக்கு சொல்கிறாங்க. அதனால் நல்ல சொல்களை பேசுவோம். மன்னர் பேசியது போல் பணிவுடன் பேசுவதற்கு முயற்சிப்போம். அந்த உங்களோட தகுதியை நிர்ணயிப்பது நமது பேசும் வார்த்தைகள்ங்கிறத புரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க வளமுடன்.